அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இன்றைக்கி நாடு மட்டும் இல்லை, உலகமே ரொம்ப பரபரப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கு ஈரான் தாக்குதல் பற்றி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கும் ஈரான் வந்து தாக்கிருச்சு, ஈரான் தாக்கிருச்சு. ஆமாம் தாக்கிருச்சு, என்ன பண்ணலாம்? நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கதறாங்க. இஸ்ரேல் வந்து ஏன்டா இவ்வளோ நாளாக வந்துட்டு காசா மீது ஈரான் மேலே வந்து குண்டு போட்டு குழந்தைங்கள கொன்று குழந்தைங்களெல்லாம் வந்து துப்பாக்கியை வச்சு நேரடியாக சுட்டு கொல்லும் போதெல்லாம் ஒருத்தனும் ஒரு காணொலியும் போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் பூரா இருக்கிறவன் பூரா அந்த இஸ்ரேலுக்கு அப்படியே தூக்கிட்டு வந்து நிற்கிறான். இஸ்ரேல் வந்து இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து ஸ்டாப் வார் ஸ்டாப் வார்னு கத்துறீங்க, நாங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டோம் மன்னிச்சுக்கோங்க அப்படின்றீங்களே, இப்போ அடிக்கிற அடியில் நீங்கள் இதை சொல்கிறீங்களே, அங்கே அடிக்கும்போது நீங்கள் ஏன்டா இதெல்லாம் சொல்லலை? தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும் மக்களே, அனுபவிங்க.